november இருபத்தி ஆறாம் தேதி ரோமன் கத்தோலிக்க திருச்சபையில் நினைவுகூரப்படும் சில முக்கிய புனிதர்கள். ஒன்று. புனித லியோனார்ட் ஆஃப் போர்ட் மௌரிஸ், இத்தாலியைச் சேர்ந்த பிரான்சிஸ்கன் துறவி. அவர் தனது உரைகளின் மூலம் மக்கள் மனதில் இறை நம்பிக்கையை ஊட்டினார். குறிப்பாக சிலுவை பாதை வழிபாட்டை ஊக்குவித்தார். அவர் திருச்சபைகளின் பரிசுத்த வேலைகளின் துணைவராக கருதப்படுகிறார். இரண்டாம் புனித சில்வெஸ்டர் கோஸ்சோலினி ஆயிரத்து நூற்று எழுபத்தி ஏழு முதல் ஆயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு வரை இத்தாலிய பெனடிக்டின் துறவி மற்றும் சில்வெஸ்டரின் திருச்சபையின் நிறுவனர். இவர் துறவியல் வாழ்க்கையை திருத்தும் முயற்சியில் ஈடுபட்டார். மூன்றாம் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜேம்ஸ் ஆல்பெரியோன் ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்து நான்கு ஆயிரத்து எழுநூற்று எழுபத்து ஒன்று. இவரை இன்னும் திருச்சபை புனிதராக அறிவிக்கவில்லை. ஆனால் அவர் முக்கிய துறவி மற்றும் பவுலின் திருச்சபை அமைப்பின் நிறுவனர் ஆவார். அவரின் பணி ஊடகங்களை இறைவிரதத்திற்கு பயன்படுத்துவது என்பதில் கவனம் செலுத்தியது. இந்த தினம் பகுதி நேரம், பிராந்திய கலண்டர்கள் மற்றும் நாட்டின்படி பிற புனிதர்களும் நினைவு கூறப்படலாம்.